கிராமத்தினுடைய ஒரு நோக்கம் என்று சொல்லி வந்து நீங்கள் கலந்து கொண்டதுக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து.
வணக்கம் friends, welcome back to Venmai Kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, நான் வந்து எங்கள் ஊருக்கு தான் வந்திருக்கேன். அவங்க ஊர் பேர் வந்து குறிச்சி, மன்னார்குடிக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல் வந்து அங்கே கிராமத்தில் எப்படி கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. எனக்கே வந்து நான் ரொம்ப நாளாச்சு கிராமத்தில் மாட்டு பொங்கல் கொண்டாடுறதை பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கோம். ஏன்னா எங்கள் பசங்களும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மாட்டு பொங்கல் வந்து பார்க்க போகிறாங்க. அங்கே யுகாண்டாலேயும் நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேஷன்லாம் பண்ணுவோம். இங்கே வந்து ரியலிஸ்டிக்காக ஒரு கிராமத்தில் எப்படி பண்ணுவாங்களோ அதுதான் இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லாருமே பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி Venmai Kitchen first time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் மாறிடுச்சு. ஏன்னா நமக்கு வந்து அங்கே யுகாண்டாவுக்கும் இங்கேயுமே வந்து கிளைமேட் சேஞ்சு எல்லாமே நமக்கு சேஞ்ச் ஆனதுனால எனக்கு கொஞ்சம் குரல் வந்து கொஞ்சம் சரியில்லை தான். ஆனால் வந்து மேனேஜ் பண்ணிடுவேன் இன்னைக்கு. ஸோ எங்கள் ஊர் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எங்கள் ஊர் ஃபுல்லாகவே வந்து நெல் தான். ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செமையாக இருக்குல்ல, சோழ தேசம்.
போட்டு மேலே கச்சேரி போட்டு மேலே கச்சேரி. பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல். அப்படியே பொறுமையா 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 போ, ஒவ்வொருத்தரும் பொறுமையா போ, பொறுமையா பொறுமையா நின்னுவா நின்னுவா, அப்படியே பொறுமையா நின்னுவாங்க, அப்படியே பொறுமையா.
டேய் மாப்பிள்ள எப்படி இருக்க? அண்ணா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. தெரியல யாருன்னு.
இப்போ நீங்கள் இப்போ இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க, இங்கே வந்து ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்துல தான் மாடெல்லாம் வந்து குளிக்க வச்சு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு எல்லார் வீட்டில் மாடும் வந்து இங்கே தான் கொண்டு வருவாங்க. ஒவ்வொரு கிராமத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக வந்து மாட்டு பொங்கல் கொண்டாடுவாங்க. ஆனால் மேக்சிமம் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நான் சிட்டியை விட கிராமங்களில் தான் வந்து மாட்டு பொங்கல் வந்து ரொம்ப எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவாங்க. கொண்ட கடலையெல்லாம் வந்து அவிச்சு வச்சுருந்தாங்க. இது சாம்பிராணி காமிச்சு இப்போ மாடு எல்லாமே இந்த இடத்த தாண்டி தான் போகும். மாடு வர்றதுக்காக எல்லா இடத்துலையும் வந்து ரோட்ல எல்லாம் கோலம் போட்டிருந்தாங்க.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கீங்களா அண்ணா?
மாட்டை அவுத்து விடுங்க தா. ஏத்தா? ஆமா, கை கை ஏன் பிடிச்சிருக்கீங்க? மாப்பிள ஒதுக்க மாப்பிள. பொங்கல். ஆ
இது எப்படின்னா மாடு எல்லாமே வந்து இந்த தீயை வந்து தாண்டி தான் போகும். இது வந்து ரொம்ப எப்படின்னா சில மாடெல்லாம் குதிச்சு ஓடி போயிடும். ஆனால் இங்கே மேக்சிமம் வந்த மாடெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பயப்பில்லை.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தாண்டி உழுதியா மேல தாண்டி உழுதியா நீ என்னத்த உங்களுக்கெல்லாம் புரிய போகுது? நீங்க எங்க நீங்க உங்களை வீட்டுக்குள்ள விட்டா கூட இருக்க முடியாது.
இது எப்படின்னா மாடு எல்லாமே வந்து இந்த தீயை வந்து தாண்டி தான் போகும். இது வந்து ரொம்ப எப்படின்னா சில மாடெல்லாம் குதிச்சு ஓடி போயிடும். ஆனால் இங்கே மேக்சிமம் வந்த மாடெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பயப்பில்லை.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தாண்டி உழுதியா மேல தாண்டி உழுதியா நீ என்னத்த உங்களுக்கெல்லாம் புரிய போகுது? நீங்க எங்க நீங்க உங்களை வீட்டுக்குள்ள விட்டா கூட இருக்க முடியாது.
எங்க பெல்ட்?
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா குளம் நிறையா இருக்குது. இது இன்னொரு குளம். இங்கேயும் வந்து மாடெல்லாம் ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாட்டுக்கு நான் வந்து குளிப்பாட்டுறதுன்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி அதுக்கு பேர் வந்து தண்ணி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்களாம். வீட்டிலேயே வந்து மாடெல்லாம் குளிப்பாட்டிடுவாங்களாம். மாட்டு பொங்கலை பொறுத்த வரைக்கும் காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே வந்து கொண்டாடுவாங்க. இப்போ காலையிலே இந்த மாட்டெல்லாம் வீட்டில் குளிப்பாட்டி அதுக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சிருவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் இப்போ வைக்கல் போட்டு அந்த நெருப்பில் வந்து இந்த மாடெல்லாம் இப்போ நடந்து வரும்.
வாங்க ஆமா ஆமா ஆமா. மாப்பிள்ள எங்க போறிய? தினேஷ் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா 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 இருக்கா மாப்பிள்ள? என்ன நல்லா இருக்கலாமா? சரி.
நம்ம இங்கே வந்து இப்போ ஊர் தலைவர் அண்ணா தான் பார்க்க போகிறோம். ஸோ மாட்டுப்பொங்கல் கிராமத்தில் மாட்டுப்பொங்கல் எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பற்றி அண்ணா வந்து நமக்கு சொல்லுவாங்க. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்ததில். ஏன்னா நானே வந்து மாட்டுப்பொங்கல் பார்த்து ஒரு 10-12 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ எங்கள் பசங்களுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க. ஸோ மாட்டு பொங்கலை பற்றி கிராமத்தில் எப்படி கொண்டாடுவோங்கிறத பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ஸோ ஓகேம்மா. இது வந்து தமிழருடைய திருநாள் என்று சொல்லக்கூடிய ஒரு நாளாக என்று நம்ம கருதுகிறோம். அந்த வகையில் வந்து இது வந்து ஆண்டுதோறும் மிக சிறப்பாக முன்னோர்கள் வழிபாடு பின்பற்றி இப்போ கூடிய இளைய தலைமுறையும் அதே வழிபாட்டில் தான் செய்கிறோம். இருந்தாலும் அதை வந்து நம்ம முழுமையாக கடைபிடிக்கலை என்றாலும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அதை விட்டு விடக்கூடாது. ஏன்னா இப்போ கால்நடையெல்லாம் வந்து அதிக பராமரிப்பு இல்லாமல் குறைவாயிட்டு, அந்த வகையில் வந்து கால்நடை பராமரிப்பு அதிகரிச்சிச்சுன்னா இந்த மாதிரி விழாக்கள் வந்து நமக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடும் இருக்குது. இருந்தாலும் மேலும் மேலும் இது வளர்ச்சி அடையணும். இன்னமும் இந்த மாட்டுப் பொங்கலை வந்து கால்நடைகளை உற்பத்தி அதிகமாகணும். இந்த கால்நடைகள் உற்பத்தி ஆனால் தை மாதம் என்பதுங்கிறது தமிழருடைய திருநாள் ஒன்றும் கிடையாது. அந்த மாதம் வந்து தமிழருக்கு வருவாய் கொடுக்கக்கூடிய ஒரு முதல் கட்டமான ஒரு நாள்.
அதாவது வந்து நம்ம போடக்கூடிய முதலுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியது இந்த ஆண்டுடைய ஆமாம், இந்த ஆண்டுலேருந்து தான் தொடங்குது.
அறுவடை வந்து இந்த
இருந்தாலும் இந்த மாதிரி நிகழ்ச்சி வாயிலாக உங்களை மாதிரி எங்களை வந்து வெளிப்படுத்தக்கூடிய சேனல்கள் மூலியமாக நான் அனைவருக்கும் சொல்றேன், மாடு கண்டிப்பாக மாடு எல்லாருமே வளருங்க, தொழு உரங்களை உண்டு பண்ணுங்க, விவசாயத்தை காப்போம், சீரும் செழிப்போடு எல்லோரும் நன்றாக பின்வரும் வாரிசுகளை வழிநடத்தி வாழ்ந்து காட்டுவோம் என்பது எங்கள் குறிச்சி கிராமத்தினுடைய ஒரு நோக்கம் என்று சொல்லி வந்து நீங்கள் கலந்து கொண்டதுக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாரும் வீட்டுக்கு ஒரு மாடு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
பொங்கலே பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலே பொங்கல், மாட்டு பொங்கல்.
அடுத்து வந்து மாடு எல்லாமே அங்கே வந்து வந்துருச்சு. இப்போ வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்லையுமே வீட்டு வாசலில் இந்த மாதிரி வைக்கோல் போட்டு நெருப்பு வச்சு அதில் தான் மாட்டை ஓட்டிட்டு போகிறாங்க. இது எப்படின்னா நம்ம வந்து மாட்டு பொங்கலை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இந்த டைமில் ஒற்றுமையாக ஒரே மாதிரி செய்வாங்க. இப்போ ஆனால் என்ன, ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த கிராமத்தில் உள்ள எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ யார் யார் வீட்டில் மாடு இருக்கோ அவங்க வீட்டு வாசலில் முத நாள் வந்து பொங்கல் வச்சுருப்பாங்க. அதே அடுப்பில் வந்து மறுநாள் வந்து பொங்கல் வைப்பாங்க. இப்போ மாடு எல்லாமே வீட்டுக்கு ஓட்டிட்டு வந்துட்டாங்க. அந்த கேப்பில் வந்து வீட்டில் இருக்கவங்க பொங்கல் வச்சு இப்போ இறக்கிட்டாங்க.
எத்தனை? 5 இலையா, 6 இலையா, 7 இலையா, எத்தனை போடுறீங்க? 7 இலை. ஓகே.
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் வைக்க மாட்டாங்க, வெண்பொங்கல் தான் வைக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு முறை இருக்கும். நான் வந்து லாஸ்ட் வீடியோவில், பொங்கல் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன், எங்கள் ஊரில் எப்படி பொங்கல் வைப்போம் அப்படிங்கிற முறையை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் எங்கள் ஊரில் இப்படி வைக்கல அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்ம ஊரில் ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒரு பக்கத்து கிராமத்துக்கும் இன்னொரு கிராமத்துக்குமே நிறைய முறைகள் வந்து வித்தியாசப்படும். அது மாதிரி தான் அந்த பொங்கலுமே. இங்கே வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து இங்கே வந்து வெண்பொங்கல் தான் வச்சுருக்காங்க. நமக்கு வந்து அதுக்கப்புறம் தான் அதில் வந்து தயிர், பழம் இதெல்லாம் வந்து போடுவாங்க. எங்களுக்கு ரொம்ப நாள் கழித்து பார்த்ததுனால அது எல்லாமே நம்ம வந்து ஓகே, நம்ம வீட்டில் அடுத்து மாடு இருந்தாலும் இப்படி தான் வைக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கிராமத்தில் மாட்டு பொங்கலுக்கு வீட்டில் ஒரு மாடு இருந்தால் கூட அந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த ஃபுல் செலிப்ரேஷன் வந்து பண்ணுவாங்க.
எங்கள் பாட்டி தான் ஃபுல்லாக வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கைட் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த பழைய முறை வந்து அந்த அளவுக்கு தெரியாது. கண்டிப்பாக பெரியவங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணி இதை வந்து பண்ணுறோம். வாசல்லையே வந்து இப்போ பொங்கல் வச்சு படையல் போட்டிருக்காங்க. 5 இலை வச்சு படையல் போட்டிருக்காங்க. சாம்பார் வச்சுருக்காங்க, அப்புறம் வாழைப்பழம், அப்புறம் அந்த சாதத்தில் என்ன ஸ்பெஷல்னால் அதில் வந்து தயிர் ஊற்றி வைக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வீடு தான். நான் வந்து என் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து மாடு இல்லை, அதனால் நாங்கள் எல்லோரும் இங்கே வந்துட்டோம். பசங்க செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு திடீர்னு மைக் என்ன ஆயிடுச்சுன்னா ஆஃப் ஆகிடுச்சு. ஆஃப் ஆனதே எனக்கு வந்து தெரியலை. பார்த்தா நாங்கள் ஃபுல் வீடியோ எடுத்து ஒரு பாதிக்கு அப்புறம் தான் வந்து மைக் ஆஃப் ஆனது தெரியும். அதனால தான் உங்களுக்கு அந்த சவுண்ட் வந்து ரெக்கார்ட் ஆகலை. என் பசங்க வீட்டில் இருந்தாங்கன்னா எங்களை ஏதாவது ஒரு வகையில் என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே என்னை கண்டுக்கவே இல்லை. அவங்க செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து இப்போ வந்து தேங்காய் உடச்சி இந்த மாதிரி வந்து நீர் விளாவுவாங்க அந்த தேங்காய் தண்ணியை வச்சு. அதுக்கப்புறம் வந்து நீர் விளாவிட்டு அப்படி சாமி கும்பிடுவாங்க. நம்ம வந்து பொங்கல் வந்து மொதல் நாள் வந்து காலையில் வைக்கிறோம். சில இடங்கள்ல மத்தியானம் வைக்கிறாங்க. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் பொங்கல் வைப்பாங்க. அப்புறம் தான் அப்படியே மாறி மாறி காலையில் இப்போ பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மாட்டு பொங்கல் எப்போதுமே வந்து இந்த ஈவினிங் டைம் தான் வைப்பாங்க. சில இடங்கள்ல வந்து நைட்டு கூட ஆயிரும், 10 மணி கூட ஆயிடும். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவே பயங்கர விசேஷமாக இருக்கும். இப்போ மாடு எல்லாமே கிராமத்துலேயுமே வந்து குறைஞ்சிருச்சு. நம்ம பொங்கல் அன்னைக்கு எப்படி வந்து சாமி கும்பிடுவோமோ அதே மாதிரி தான் சூடன் கொளுத்தி சாம்பிராணி போட்டு அதுக்கப்புறம் வந்து நீர் விளாவி தேங்காய் உடச்சி அப்படி தான் வந்து இந்த மாட்டு பொங்கலுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க. இந்த சாப்பாடு இதில் என்ன ஸ்பெஷல்னால் இது கும்பிட்ற சாப்பாடெல்லாம் வந்து நம்ம மாட்டுக்கும் நம்ம வந்து கொடுப்போம். மாட்டுக்கு வந்து இப்போ எண்ணெய், அரப்பு, அப்புறம் வந்து தண்ணி இது எல்லாமே வைப்பாங்க. ஸோ அதுதான் நாங்கள் வந்து இப்போ மாட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். இந்த சாப்பாடையும் அப்படியே அங்கே எடுத்துகிட்டு போயிடுவோம். மாடு வந்து வீட்டுக்கு பின்பக்கம் தான் மாடு வந்து மாட்டு கொட்டகையில் வந்து இருக்குது. அதே மாதிரி இது மாடுக்கு மட்டும் கிடையாது, மாடு ஆடு எல்லாத்துக்குமே வந்து இந்த முறை தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. வீட்டில் ஆடு இருந்தாலுமே மாட்டு பொங்கல் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. கிராமத்தில் இப்போ நீங்கள் என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா உங்கள் வீட்டில் எத்தனை பேர் வீட்டில் மாட்டு பொங்கல் கொண்டாடுனீங்க, எந்த மாதிரி கொண்டாடுவீங்க, இல்லை இதுக்கு முன்னாடி நீங்கள் மாட்டு பொங்கல்லாம் வந்து எந்த மாதிரி கொண்டாடுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே கண்டிப்பாக ஒவ்வொரு ஊருக்குமே வந்து அந்த மாட்டு பொங்கல் கொண்டாடுறது வித்தியாசப்படும். இப்போ மாட்டு கொட்டகையை தான் பார்க்குறீங்க. இங்கே அழகாக வந்து எங்கள் அக்கா மாடு வரைஞ்சிருந்தாங்க. அப்புறம் வந்து பானை கரும்பு எல்லாம் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். அடுத்து நம்ம கொண்டு வந்த சாப்பாடு எல்லாமே வந்து இங்கேயும் வச்சு சாமி கும்பிட்றாங்க. இதை சாமி கும்பிட்டு தேங்காய்லாம் உடச்சி அதுக்கப்புறம் இந்த சாப்பாடை கொண்டு நம்ம வந்து அந்த மாட்டுக்கு வந்து ஊட்டுவோம். அதுக்கு முன்னாடி மாட்டுக்கு வந்து கன்னிப்பூன்னு வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கன்னிப்பூ, அடுத்து வந்து இந்த வேப்பலை, இதெல்லாம் வச்சு கட்டி அதை வந்து கழுத்தில் கட்டுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில், அம்மா வீட்டில் வந்து அதில் கன்னிப்பூ, வேப்பலை, அப்புறம் ஆவாரம் கொழுந்து அது எல்லாமே அதில் வந்து கட்டி அந்த மாட்டுக்கு கட்டுவோம். இங்கேயுமே அதே மாதிரி தான் மா இலை எல்லாமே கட்டியிருக்காங்க. மாட்டுக்கும் சரி ஆட்டுக்கும் சரி அதை வந்து கட்டி விடுவாங்க மாட்டு பொங்கல் அன்னைக்கு. அதுக்கப்புறம் நமக்கு கடையில் விற்கக்கூடிய கலர் கலராக விற்கும், அந்த பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், அதெல்லாம் வந்து கட்டுவாங்க. இங்கே ஆட்டுக்குட்டி கட்டிகிட்டு இருக்கும்போதே அங்கே மாடு அதை சாப்பிட்டுருச்சு. ஆக்சுவலி அதெல்லாம் வந்து சாப்பிட்டா மாட்டுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நார்மலாகவே இந்த கன்னி பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. நம்மளுமே வந்து எடுத்துக்கலாம், அது ஒரு மருந்து மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து எங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் நாங்கள் வந்து மாட்டு பொங்கல் பார்க்க இங்கே வந்துட்டோம். இங்கே என்னென்னா நாங்கள் வந்து இப்போ ஒரு வீட்டில் மட்டும் மாட்டு பொங்கல் கொண்டாட மாட்டோம். அடுத்தடுத்து எங்கெங்கே நடக்குதோ எல்லா இடத்துக்கும் மாடு எங்கே இருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்ம போயிடுவோம். இப்போ மாட்டுக்கு வந்து நாங்கள் அரப்பு, எண்ணெய், தண்ணி இதெல்லாம் வந்து வைக்க போகிறோம். அது வந்து மாட்டுக்கு அதை சொல்லிக்கிட்டே அதை வைக்கணும். அந்த இடத்துல செம்ம சத்தமாக இருந்தது. எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. இது மைக் வந்து எப்படி ஆஃப் ஆனதுன்னே நாங்கள் வந்து கவனிக்காமல் விட்டுட்டோம். சில டைம் இந்த மாடு அவ்வளோவா டிஸ்டர்ப் பண்ணல. சில டைமில் மாடு வந்து அறுத்துட்டுலாம் ஓடிரும் நம்ம வந்து போய் அது மாதிரி வைக்கும்போது. எண்ணெய், அரப்பு இதெல்லாம் வச்சாச்சு. அடுத்து வந்து நாங்கள் வந்து சாப்பாடு வைக்க போகிறோம். பொங்கல், அந்த தயிர் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த பொங்கல், பழம் எல்லாமே வந்து மாட்டுக்கு இப்போ ஊட்டி விடுவோம். ஆமாம், சாம்பார் நம்ம அதுக்கு சாம்பாரும் வச்சுருந்தாங்க. சாம்பார், காய் எல்லாமே வந்து மாட்டுக்கு ஊட்டி விடுவாங்க. அது வந்து அப்படியே மாடு வந்து இலையும் சரி சாப்பாடும் அப்படியே சாப்பிட்ரும். இது மாட்டுக்கு மட்டும் இல்லை, ஆட்டுக்குட்டி, ஆடு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான். அதுவும் வந்துமே இப்போ சாப்பிடுது. ஒரு வழியாக நாங்கள் மாட்டுப் பொங்கல் கொண்டாடி முடிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. எங்கள் பசங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இந்த அளவுக்கு நாங்கள் எங்கள் ஊருக்கே வந்து நாங்கள் வந்து மாட்டுப் பொங்கல் இந்த வருஷம் வந்து கொண்டாடிட்டோம். எங்களுக்கு எப்போதுமே மறக்கவே முடியாது.
சாமி சாமி சொல்லுங்க சொல்லுங்க.
அங்க அப்படியே ரோட்டு கொண்டு வாங்க, திக்கி சுத்துவோண்ணே எல்லாரும் ஒண்ணா வச்சு. சாம்பிராணி.
வாங்க எல்லாரும் வாங்க. அப்படியா
நல்லா எட்டி எட்டி நில்லுங்க,
அங்க இடம் இல்ல.
கொண்டு போறியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நாங்கள் வந்து பொங்கல், மாட்டு பொங்கல் சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். நான் ரொம்ப வருஷம் கழித்து நான் மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெண்மை கிச்சன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய். நாங்கள் பொங்கல் சாப்பிட போகிறோம்.